வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரித்திர நாயகர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தொடரில் இன்றைய நாள் 10வது நாள். தொடர்ச்சியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறு வயது பருவத்தை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. வள்ளல் நபியினுடைய வாழ்க்கையை வாசிப்பதிலேயும் சொல்வதிலேயும் செவி மடுப்பதிலேயும் நாம் ஆனந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். வல்ல நாயன் தொடர்ச்சியாக இந்த வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்ற நல்ல துவாவோடு, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு வழங்குகின்ற அருள் பாக்கியங்களில் தன்னை பற்றி பேச, சிந்திக்க, எடுத்துரைக்க, தன்னுடைய தூதரின் வாழ்வை சொல்கின்ற ஒரு அற்புதமான இந்த வாய்ப்பை வழங்குவதில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். ரப்பிற்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்துகின்ற மக்களாக நாம் மாறுவோம். வல்ல நாயன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, சும்ம அல்ஹம்துலில்லா. அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தின் எல்லா மதத்தவர்களுக்கும் எல்லா நாட்டவர்களுக்கும் எல்லா இனத்தவர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இறுதி தூதர். அந்த இறுதி தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறை சிந்தனையோடு படிப்பினையோடு தினம்தோறும் நாம் பார்த்து வருகின்றோம். நம்முடைய வாழ்வில் அதை அமல் செய்ய, அதை பேணி நடக்க இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. நேற்றைய தினம் தன்னுடைய பாட்டனார் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களோடு வாழ்ந்த 2 காலங்கள், ஈராண்டு வருடங்கள் அவர்களுடைய அன்பும் பாச பிணைப்பையும் நாம் பார்த்தோம். அதே போன்று பாட்டனார் பேரனின் மீது காட்டிய அன்பும், பேரன் தன்னுடைய பாட்டனாரின் மீது எடுத்துக்கொண்ட உரிமைகளும் ஆழமான சிந்தனைகளையும் நாம் நேற்றைய தினம் பார்த்தோம். அல்ஹம்துலில்லா சும்மா அல்ஹம்துலில்லா. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு சரித்திர நாயகரின் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அவர்கள் அபு பாட்டனாரினுடைய மரணமும், பாட்டனுடைய மரண தருவாயில் தன்னுடைய மகன் முஹம்மத் அலைஹி வஸல்லமுடைய பெரிய தந்தை அபு தாலிபிடம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒப்படைத்து விட்டு சென்ற அந்த நிகழ்வுகளை எல்லாம் நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். ஒரு பாட்டனார் பேரன் இருவருக்கும் மத்தியில் உண்டான உறவுகள் என்பது ஆழமானது, அது அன்பு மிக்கது என்கின்ற செய்திகளை எல்லாம் நாம் பார்த்தோம். இன்றைய நவீன காலங்களில் நம்முடைய சிறார்கள் இழந்த மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னவென்றால், பாட்டனார் பேரன் இந்த உறவுகள் இன்று குறைந்து விட்டது. கிராமங்களில் பாட்டனார் போன்று நகரங்களில் தந்தையினுடைய வாழ்வு அமைகின்றது. இருவருக்கும் மத்தியில் உண்டான அந்த பரஸ்பர அன்பு பாராட்டுதல் என்பது இன்றைய காலங்களில் குறைந்து விட்டது. எனவே இன்றைய சிறார்கள் இழந்து வருகின்ற மிகப்பெரிய மகிழ்ச்சியின் வகைகளில் அதுவும் ஒன்று. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அதை மாற்றி அமைத்து தர வேண்டும். அபு தாலிப் அரவணைப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற இன்றைய நாளின் தலையங்கம். நேற்றைய நாளின் தொடர்ச்சியாக 9 நாட்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து வந்தோம். அன்பர்கள், அதே போன்று இணையதள வழியாக இணைந்திருக்கின்ற நட்புறவுகள் தொடர்ச்சியாக இந்த தொடரில் இணைந்து இருங்கள். முன்றைய நாளில் அந்த தொடர்களை சரிவர பார்க்கவில்லை என்றால் நம்முடைய முந்தைய பதிவுகளையும் நீங்கள் பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு சொல் வடிவத்தை கடந்து செயல் வடிவத்திற்கு நாம் கொண்டு வருவோம். வல்ல நாயன் அருள் புரிவானாக. அபு தாலிபின் அரவணைப்பில் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலேயே தந்தையினுடைய அமானிதமாக பெற்றுக்கொண்ட முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார்கள் அபு தாலிப் அவர்கள். தன்னுடைய தம்பியின் மகன் என்கின்ற உறவை கடந்து தன்னுடைய மகனாகவே வளர்த்தார்கள். தன்னுடைய மகனுக்கு செய்வதை விட ஒருபடி அவர்களோடு நேரத்தையும் அவர்களோடையே தங்களுடைய காலத்தையும் அபு தாலிப் அவர்கள் கழித்தார்கள். அவர்களோடு தான் உறங்குவார்கள், ஒன்றாக உண்ணுவார்கள். அவர்கள் இல்லை என்றால் உணவை சாப்பிட மாட்டார்கள். அதிகமான உணவு வகைகளை முஹம்மதுக்கு கொடுத்தார்கள். தம் சொந்த மகனை முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவனித்து வந்தார்கள். தன்னுடைய மனைவி ஃபாத்திமாவும் கணவருக்கு நிகராக முஹம்மதின் மீது அன்பு பாராட்டினார்கள் என்று நாம் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். முஹம்மத் அபு தாலிபின் பிள்ளைகளுடன் சேர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு மேய்க்கவும் சென்றிருக்கின்றார்கள். தம்முடைய வாழ்க்கை தரம் ஏழ்மையானவர் அபு தாலிப். அவருக்கு பக்கபலமாக பல குழந்தைகள் இருந்தது. தன்னுடைய குடும்பம் பெரிய குடும்பம் என்பதினால் தம்முடைய தாய், அதே போன்று தன்னுடைய தந்தை பாட்டனாரையும் இழந்து நிற்கின்ற முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக, மிகப்பெரிய பக்கபலமாக அபு தாலிப் அவர்கள் இருந்ததும், அதே போன்று தன்னுடைய பெரிய தந்தையின் ஏழ்மை நிலையை உணர்ந்து அந்த பிஞ்சு வயதிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரமத்தை பார்த்தார்கள். அவர்களுடைய ஆழமான சிந்தனையை புரிந்து கொண்டார்கள். அபு தாலிபினுடைய சோதனையை புரிந்து கொண்டார்கள், சிரமத்தை புரிந்து கொண்டார்கள். மன தூய்மையோடு பணிவை வெளிப்படுத்தி ஆட்டு மேய்க்க சென்றார்கள் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆடு மேய்க்க சென்றார்கள். இருவருக்கு ஒரு உன்னதமான எதிர்காலம் இருக்கிறது என்று தன்னுடைய பாட்டனார் கூறிய அந்த வார்த்தையை ஆழமாக பதிந்து வைத்திருந்தார்கள் அபு தாலிப். அதனால் தனிமையில் விடாமல் ஒவ்வொரு முறையும் அவர்களை பாதுகாத்து அவர்களோடையே தன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டு அல்லாஹுவின் அருளால் மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாழ்வு சிறு வயதிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அமைந்தது. அந்த முஹம்மத் என்ற அந்த சிறாரை, அந்த மகனை அபு தாலிப் அவர்கள் பாதுகாத்த விதம் அழாதியானது. ஏனென்றால் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்குவது இவரின் மூலமாக அமையும் என்கின்ற அந்த தன்னுடைய தந்தையின் வாக்கு, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாட்டனாரின் அந்த வாக்கு அவ்வப்போது அவர்களுடைய காதுகளில் கேட்கின்றது. அதை தன்னுடைய சிந்தனையாக அமைத்து கொண்டு வாழ்ந்தார்கள் அபு தாலிப். ஒரு நாள் சிந்தனைக்கான ஒரு அற்புதமான நிகழ்வு. சிறு வயதில் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கண்ணியத்தை, முஹம்மத் என்ற அந்த சிறாரினுடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்தி காட்டினான், சமூகத்திற்கு மத்தியிலே சிறப்பாக காட்டினான் என்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. ஒரு நாள் நான் மக்காவிற்கு வந்தேன்.
ஜல்ஹமா இப்னு அர்ஃபுதா என்ற ஒரு நபித்தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறு வயதில் பார்த்தவர். ஒரு நாள் நான் மக்காவிற்கு வந்தேன். அந்த ஆண்டு மழை இல்லாமல் வறண்டது. மக்கத்து குறைஷிகள் எல்லாம் அபு தாலிபிடம் வந்து, அபு தாலிபே, மக்காவின் பள்ளத்தாக்கில் இருக்கும் மரங்களின் இலைகள் உதிர்ந்து விட்டன, குழந்தைகள் எல்லாம் பசியால் வாடுகின்றன, மிகப்பெரிய பஞ்சத்தை, மிகப்பெரிய தண்ணீர் இன்மையை நாம் சந்தித்து வருகின்றோம். வாருங்கள், நாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து மழைக்காக இறைவனிடம் இறை அஞ்சாடுவோம் என்று முறையிட்டார்கள். அப்பொழுது அபு தாலிப் சிந்தனையோடு தன்னோடு இருக்கின்ற முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு கதிரவன் ஒளிவடைகின்ற அந்த நேரம், அந்த சிறுவரின் மேல் தலைக்கு மேல் கருமேகம் சூழ்ந்து நிற்கின்ற அந்த நேரம், அபு தாலிப் அவர்களும் அதே போன்று அச்சிறுவனாகிய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கஅபாவிலே தன்னுடைய 9வது வயதிலே அந்த நாட்களில் அங்கு நிற்கின்றார்கள். இறைவனிடத்திலே கையேந்துகின்றார்கள். இறைவா, இந்த பஞ்சத்தை நீக்கிவிடு, இந்த கஷ்டத்தை நீ நீக்கிவிடு, மழை உடனே பெய்ய வேண்டும் என்கின்ற தார்மீக துவாவை கஅபாவில் இருந்து அவர்கள் இறை அஞ்சினார்கள். பல திசைகளிலிருந்து மேக கூட்டம் ஒன்று கூடியது. மக்காவை மழை வெள்ளத்தால் நிரப்பியது. அதன் பயனாய் நீரு ஊருக்குள் எல்லாம் வந்துவிட்டது. அந்த அளவிற்கு மக்காவிலேயும் அதனுடைய சுற்றுப்புறங்களிலேயும் செடி குடிகள் எல்லாம் தலை காபாவுடைய ஆலயத்தில் இருந்து கேட்கப்பட்ட அந்த துவா உண்மையிலேயே மெய் சிலிர்க்கின்றோம். அந்த சிறு வயதில் கூட இறைவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை எவ்வாறு உணர்த்தி காட்டுகிறான், எவ்வாறு உயர்த்தினான் என்கின்ற வரலாறுகளை எல்லாம் உண்மையிலேயே வாசிக்கும் பொழுது அதி அற்புதமாக இருக்கின்றது. அவர்கள் கஅபாவில் இருந்து இறை அஞ்சினார்கள், அல்லாஹ் உயர்த்தி விட்டான். கஅபாவில் இருந்து அவர்கள் இறைவனிடத்திலே மழைக்காக வேண்டினார்கள், அல்லாஹ் அதை கபூல் செய்தான். இதான் சரித்திர நாயகர், வரலாற்றில் இன்றளவிலேயும் தனக்கென தன்னிகரற்ற தலைவர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழகிய வரலாற்றை நாம் செவிமடுப்பதில் உண்மையில் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் எல்லையில்லா சந்தோஷமும் உண்மைதான். அது இறைவன் கொடுக்குகின்ற அந்த பாக்கியம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு பயனுள்ளவர்களாக மாறினார்கள், மனிதர்களுக்கு சிறந்தவர்களாக மாறினார்கள். ஆடு மேய்ப்பவராக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பெரிய தந்தை அபூ தாலிபினுடைய அந்த ஏழ்மை நிலையை அறிந்து அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்திற்கு செல்வார்கள். அவர்களோடு அவ்வப்போது எங்கெல்லாம் வியாபாரம் நடைபெறுகின்றதோ அங்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வார்கள். அதே போன்று அவர்களை பராமரிக்கின்ற வேளையில் அதி அற்புதமாக வாழ்ந்தார்கள். முஹம்மத் குடும்ப சூழ்நிலையை அழகாக புரிந்து கொண்டார்கள். உண்மையிலேயே ஒரு ஆண்மகன் என்பவன் தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடப்பது தார்மீக கடமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து கொண்டார்கள். தன்னுடைய பெரிய தந்தை சிரமப்படுகின்றார்கள், அவர்களோடு நாம் இருக்கின்றோம், அவர்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு மேய்க்க துவங்கினார்கள். அவர்கள் ஆடு மேய்ப்பார்கள். தம் வாழ்நாளில் நபி அவர்கள் செய்த முதல் தொழில் அதுதான், ஆடு மேய்க்கும் தொழில். இத்தொழில் மூலம்தான் அல்லாஹு தாலா எல்லா நபிமார்களையும் பயிற்றுவித்தான், பண்படுத்தினான். இறுதி நபியையும் இதற்கு அல்லாஹ் விதிவிலக்காக ஆக்கவில்லை. இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ் பண்படுத்தியது இந்த ஆடு மேய்ப்பதை கொண்டுதான். ஒரு நாள் தன்னுடன் ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் மூலமாக கூலிக்கு வேலைக்கு சென்றார்கள். கூலிக்கு யாராவது ஆடு மேய்க்க அழைத்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வார்கள். அவர்கள் ஆடு மேய்க்கின்ற அந்த சமயத்தில் பொறுப்பாளரிடம் எத்தனை ஆடுகள் வாங்கி செல்கிறார்களோ பாலைவனத்தில் மேய்த்து விட்டு மாலையில் பொறுப்பாளரிடம் அந்த ஆடுகளை எல்லாம் ஒப்படைத்து விட்டு சில கீராத் நாணயங்களை பெற்று வருவார்கள் கூலிக்காக. அந்த சம்பளத்தில் வாங்கி வந்த அந்த கூலியை தம்முடைய பெரிய தந்தையிடம் கொண்டு வந்து கொடுப்பார்கள். பிந்தைய நாட்களில் ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தோழர்கள் கேட்பார்கள், அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹ் அனுப்பிய எந்த நபியையும் ஆடு மேய்க்காமல் இருந்ததில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவுடன், அல்லாஹுவின் தூதரே, நபித்தோழர்கள் எல்லாம் கேட்டார்கள், அல்லாஹுவின் தூதரே நீங்களுமா என்று கேட்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், மக்காவாசிகளில் சில நபர்களிடம் சில கீராத் வெள்ளி காசுகளுக்காக கூலிக்காக நான் ஆடு மேய்த்திருக்கின்றேன், ஆடு மேய்ப்பவனாக நான் இருந்திருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்படுகின்றது. இந்த வரலாற்று செய்திகளை எல்லாம் பார்க்கும் பொழுது கஷ்டமான சில காலம் என்பது வாழ்க்கையின் ஒரு நேரங்களில் நாம் கடந்துதான் ஆக வேண்டும். அந்த நாட்களில் நம்மால் இயன்ற அளவு பிறருக்கு பக்கபலமாக அமைவது, நாம் இருக்கின்ற நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய சூழல்களுக்கும் நாம் ஏதுவாக நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வது என்பது உண்மையிலேயே ஒரு சிறந்த முன்மாதிரிக்கான ஒரு வாழ்வு. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதிலேயே சிந்தித்து அர்ப்பணிப்பு தன்மையோடு அந்த மக்களுக்கும் அந்த குடும்பத்தார்களுக்கும் வாழ்ந்தார்கள். மர்ருல் லஹ்ரான் என்ற ஒரு இடத்திலே நாங்கள் தங்கி, அது மிஸ்வாக் மரத்தின் பழத்தை பறித்து கொண்டிருந்த நேரம். அப்போது நபி அவர்கள், இதில் கருப்பானதை மட்டும் நீங்கள் பறியுங்கள், அதை மட்டும் எடுத்து புசிக்கலாம், ஏனெனில் அதுதான் மிகவும் நன்றாக இருக்கும் என்று கூறினார்கள். அப்போது தாங்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தீர்களா என்று நாங்கள் கேட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி என்பது சிந்தனைக்குரிய செய்தி. இந்த விதத்தில் அவர்கள் பக்குவப்பட்டிருக்க வேண்டும் என்றால், பண்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்றால், ஒருவேளை இந்த இடத்திலெல்லாம் அவர்கள் ஆடு மேய்க்க வந்திருப்பார்களோ என்ற சிந்தனையிலே தோழர்கள் கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், நான் ஆடு மேய்க்காத இறை தூதரும் உண்டா? யாராவது உண்டா? எல்லா இறை தூதர்களும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பல மாதங்கள் முஹம்மத் ஆடு மேய்க்கும் பணியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபட்டார்கள். அதில் வருகின்ற குறைந்த ஊதியத்தை தன்னுடைய குடும்ப செலவான அபு தாலிபிடம், தன்னுடைய பெரிய தந்தையிடம் அவர்கள் ஒப்படைத்தார்கள். நாம் இங்கு சரியான சிந்தனையை, படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் சிறு வயதிலேயே அபு தாலிப் அவர்களினுடைய குடும்பத்தில் வறுமை தாண்டவம் ஆடியதை சிறு வயதில் உதவி, தன்னுடைய உதவியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்திற்கு செய்தார்கள். தன்னுடைய மகன்களை கடந்த அன்பு பாராட்டினார்கள். அதை கடந்து முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுக்க முழுக்க தன்னுடைய பொருளாதார தேவை அத்தனைக்கும் பெரிய தந்தைக்கு முழுவதுமாக நம்பி இல்லாமல் தான் ஆடு மேய்க்க சென்று வருகின்ற ஊதியங்களை தனக்கு பயன்படுத்தி கொண்டு, அதே போன்று அபு தாலிப் அவருடைய அந்த ஏழ்மை நிலையையும் நீக்குவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடுபட்டார்கள். சுகமான வாழ்வுக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் இயல்புபடிதான் தன்னால் இயன்ற அளவிற்கு பொருளாதாரத்தை ஒத்துழைப்பு நல்கிட முன்வந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறைஷி குலத்தினுடைய உயர்ந்த சிந்தனையில், உயர்ந்த குலத்தில், உயர்ந்த வாழ்வில் இருந்தாலும் தன்னோடு அரவணைத்து தன்னை பாதுகாத்த அபூ தாலிப் அவர்களினுடைய அந்த ஏழ்மைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கபலமாக இருந்தார்கள். அபு தாலிப் அவர்களும் சிந்தனையில் அப்துல்லாவினுடைய மகன், தன்னுடைய தம்பியின் மகன் சிறு வயதிலேயே இவ்வளவு இரக்க குணத்தையும் பண்பையும் இவ்வளவு பெற்றிருக்கிறார்கள் என்ற நல்ல சிந்தனையோடு பெருமிதம் கொண்டார். பாலை வனத்து அழகை ரசிக்க வானம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாம் இன்னபிற இவைகளின் படப்புகளை சிந்திக்க ஒரு அமைதியான சூழல் ஆடு மேய்க்கக்கூடியவருக்கு அது கிடைக்கின்றது. இந்த அனுபவத்தை அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார். முழுமையாக பெற்றோர்கள் சமுதாயத்தை தலைமையேற்று வழி நடத்துவதற்கும் நபித்துவ பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றுவதற்கும் தேவையான ஒரு அற்புதமான பண்பு குணநலன்கள் ஆடு மேய்ப்பதில் கிடைக்கின்றது. ஆடு மேய்க்கும் தொழில்தான் அது பெற்றுத் தருகிறது என்கின்ற உயர்ந்த சிந்தனை இதில் இருக்கின்றது. வல்ல நாயன் அதை ஏற்படுத்தினான். ஆடு மேய்ப்பது என்பதை நாம் ரொம்ப இலகுவாக நினைக்கின்றோம். ஆடு மேய்க்கின்ற அந்த தொழிலினுடைய பரக்கத்தும், அதே போன்று ஆடுகளினுடைய அந்த பரக்கத்தும், அதனால் ஏற்படுகின்ற பொருளாதாரத்தின் பரக்கத்தும் அலாதியானது. ஏனைய அதிகமான நபிமார்களை அல்லாஹ் பண்படுத்தியது, பக்குவப்படுத்தியது, அவர்களை உருவாக்கியது அனைத்தும் ஆடு மேய்க்கின்ற அந்த வகையில்தான். ஏனென்றால் அதில் கிடைக்கின்ற பண்புகளும் குணநலன்களும் அதிகம். ஒரு மனிதருக்கு பொறுப்புணர்ச்சி ஏற்படுத்துவது, பொறுமையை ஏற்படுத்துவது, பணிவை ஏற்படுத்துவது, வீர சிந்தனையை ஏற்படுத்துவது, தொலைநோக்கு பார்வையை ஏற்படுத்துவது, எளிமையை ஏற்படுத்துவது, எல்லா பருவத்திலேயும் நாம் வாழ வேண்டும் என்கின்ற சிந்தனையை ஏற்படுத்துவது, கருணையும் இரக்க குணத்தையும் ஏற்படுத்துவது, அனுமதிக்கப்பட்ட வழியில் உழைத்து உண்ண வேண்டும் என்கின்ற சிந்தனையை நமக்கு உதிக்க செய்வது. அதே போன்று அல்லாஹ் கூறுகிறான், ஒவ்வொரு விதத்திலையும் அது உங்களை உருவாக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலும் தோழர்களின் வாழ்வும் அதே போன்று ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலேயும் அது உருவாக்கியது ஆடு மேய்க்கின்ற அந்த பழக்க வழக்கம்தான். ஆடு மேய்ப்பவர் மட்டுமே, ஒட்டகம் மாடு மேய்ப்பவர் ஏன் இல்லை? அனைத்து மக்களையும் அது உருவாக்கக்கூடிய கால் ஜீவராசிகள், கால்நடைகள், அதனுடைய சிந்தனைகளை எல்லாம் நாம் பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவுக்கு வருவோம். இன்றைய நாளின் தொடர் நிறைவுக்கு வருகிறது. தினம்தோறும் இணையதளங்களில் 7 மணி முதல் 7:30 மணி வரை சொல்லப்படுகின்ற இந்த வரலாறை செவிமடுப்போம்.
இந்த நிகழ்வின் மிக முக்கியமான ஒரு விஷயம் பொறுப்பு என்கின்ற ஒன்று உருவாகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு, அதே போன்று தலைவர் தன்னுடைய குடிமக்களுக்கு, அதே போன்று ஆண் பெண்ணுக்கு, பெண் தன்னுடைய குடும்பத்திற்கு, ஒரு ஊழியன் தன்னுடைய தலைவருக்கு பொறுப்பாளி, அவர் விசாரிக்கப்படுவார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு இடையர் கூலிக்காகத்தான் ஆடு மேய்த்தாலும் ஆடு மேய்க்கக்கூடிய அந்த மேய்ப்பாளருக்கு தான் மொத்த பொறுப்புகளும் வரும். அந்த ஆடுகள் ஒன்று தவறி போனாலும், ஒரு ஆடு குறைந்து விட்டாலும் எத்தனை ஆடுகளை தன்னுடைய இருந்து பெற்று வருகின்றாரோ அத்தனையும் பொறுப்பாக அவரிடம் ஒப்படைப்பது அவர் மீது கடமை. சத்தியமாக அது கடமை. அந்த ஆடு மேய்க்கக்கூடியவர்கள் அதை பண்பாளர்களாக, பொறுப்புதாரிகளாக அவர்கள் மாற வேண்டும். ஒன்று வழி தவறி விட்டது என்று சொல்வதல்ல, பொறுப்போடு நடந்து கொள்வதை அந்த ஆடு மேய்க்கக்கூடிய அந்த பண்பு நமக்கு கிடைக்கும். அந்த ஆடுகளை எல்லாம் நாம் அரவணைத்து பாதுகாத்து அதனுடைய பொறுப்புகளை சரிவர செய்வது எப்படி கடமையாக்கப்படுகின்றதோ அந்த பண்பாடும் படிப்பினையும் ஆடு மேய்ப்பதின் மூலமாக கிடைத்து விடுகின்றது. எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் ஆடு மேய்க்க வைத்த தாற்பயம் 10இல் இதுவும் ஒன்று. இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். வல்ல நாயன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. நிறைய சிந்தனைகளோடு தொடர்ச்சியாக நாம் இணைவோம். வல்ல நாயன் எதை கேட்டோமோ எதை பேசினோமோ நம்முடைய அதை அமல் செய்வதற்கும் அதை பின்பற்றுவதற்கும் வல்ல நாயன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். சரித்திர நாயகர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தொடரின் 10வது நாள் நிறைவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை 11வது நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆடு மேய்க்க வைத்ததில் கிடைத்த படிப்பினைகளும் பாடங்களும். ஏனென்றால் அது அதி அற்புதமான ஒரு தலைமைத்துவத்திற்கு தேவையான ஒரு பண்பாடுகள், பண்புகள் ஆடு மேய்ப்பதில் கிடைக்கின்றது. அல்லாஹ் எதை உணர்த்தி காட்டுகிறான் என்ற செய்திகளை எல்லாம் நாளைய தினம் நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இணையதள வழியாக இணைந்திருக்கின்ற மக்கள் எல்லோரும் இந்த தொடரை முழுவதுமாக கேளுங்கள். உங்களுடைய குடும்பத்தார்களிடம் எத்தி வையுங்கள். சரித்திர நாயகர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தினந்தோறும் வாசிப்போம்.